நெல்லை பாளை ஐஓபி காலனி வரசித்தி விநாயகர் கோவிலில் 22/1/2024 தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோயிலில் அஷ்டபந்தன நவீகரண கலசமகா கும்பாபிஷேக விழா 20/1/2024 தேதி துவங்கியது. ஆச்சாரிய வர்ணம், பிரசாத சுத்தி, ரசோகன ஹோமம், வாஸ்து ஹோமம், அஸ்திர கலசம், வாஸ்து பலி நடந்தது. 21/1/2024 தேதியன்று காலை 5 மணி முதல் அஷ்டதிரவிய மகா கணபதி ஹோமம், பிம்மசுத்தி கிரியைகள், சதிசுத்தி, தாரை, பஞ்சகவியம், பஞ்சகம், தத்துவ கலசம், மரப்பாணி, தத்துவ கலசாபிஷேகம். மாலை 6 மணி முதல் திரவிய கலச பூஜை, பிரம்ம கலச பூஜை, கும்பாபிஷேக கலச பூஜை, அதிவாச ஹோமம் நடைபெற்றது. 22/1/2024 தேதியன்று காலை 5 மணி முதல் அஷ்டபந்தன திரவிய மகா கணபதி ஹோமம், காலை 7 மணிக்கு அதிவாச திங்கள் உச பூஜை, 9:30 மணிக்கு திரவிய கலசாபிஷேகம், 10:30 மணிக்கு மரப்பாணி பிரம்ம கலசாபிஷேகம், காலை 10 மணிக்கு மேல் 11:15 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம், காலை 11 மணிக்கு மேல் அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கும்பாபிஷேக விழா குழுவினர் செய்திருந்தனர்.
எல்லாருடைய சிவனே போற்றி, நம பார்வதி பதையே.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர மகாதேவா.
எல்லாருடைய சிவனே போற்றி.
சாமி கும்பிட்டுக்கோங்க. சாமி காப்பாற்று கும்பிட்டுக்கோங்க.
வேற என்ன?
கும்பிடுங்க. சாமி காப்பாற்றுங்க. சாமி காப்பாற்றுங்க.
ஆ.
பூ போடுறாங்க.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.